தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது Manickavasaga பெருமான் அருளி செய்த எட்டாம் திருமுறையில் அமைந்திருக்கின்ற திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற திருச்சதகத்தில் நம்ம 81லிருந்து 90 வரைக்குமான பாடலை பார்க்க போகிறோம். பக்தி வைராக்கிய விசித்திரம் அப்படின்னு திருச்சதகம் முழுவதுமே தலைப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த பகுதி, அதாவது 81லிருந்து 90 வரைக்குமான பகுதி ஆனந்த பரவசம் அப்படின்னு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. திருப்பெருந்துறையில் அருளி செய்யப்பட்ட இந்த திருச்சதகத்தின் இந்த பகுதிக்கு ஆனந்த பரவசம் அப்படிங்கிற பேர். ஏன்னா இறைவனுடைய, அதாவது சிவானந்தத்தில் தோய்ந்த உயிர்கள் பரவச நிலை அடைவதை, அதாவது இன்புறுவதை குறிப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. அதாவது பேரின்ப அனுபவத்தில் உயிர்கள் தன்னை மறந்திருத்தல் அப்படிங்கிற பொருள் தான். இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். 81வது பாடல். விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாதென்று இங்கு எனை வைத்தாய், இச்சைக்கு ஆனார் எல்லோரும் வந்துன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம் பிச்சை தேவா, என் நான் செய்கேன் பேசாயே. விச்சுக்கேடு அப்படின்னு போன பாடல் விச்சையானேன் முடிஞ்சது. இங்கே விச்சுக்கேடு அப்படின்னு ஆரம்பிக்குது. விச்சு என்றால் விதை என்பது விச்சு என்று இங்கே திரிந்திருக்குது. விதை, விதைக்கு கேடு பொய்க்கு ஆகாது அப்படின்னு சொல்றாரு. அதாவது எந்த ஒரு விதையுமே மரமுமே வளர்வதற்கு விதை வேண்டும். அந்த விதை பொய்க்கு விதை இருந்திருந்தனா என்ன ஆகும்? அந்த பொய் பெரிதாக வளரும். அந்த பொய்க்கு கேடு வரக்கூடாதான். அதாவது இந்த உலகத்தில் பொய்யே இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற காரணத்தினால என்னை இங்கே வைத்தாய் போல இருக்குது அப்படிங்கிறாரு Manickavasaga பெருமான். இவர் எப்பொழுதுமே தன்னை பொய்யன் பொய்யன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. ஏன்னா மெய்ப்பொருளான இறைவனை தன் உள்ளத்தில் கொள்ளாத காரணத்தினால் அப்படின்னு நினைத்து கொள்கிறாரு. இறைவன் தன்னை விட்டு பிரிந்த காரணத்தினால், அதை ஆட்கொண்ட பிறகு விட்டு பிரிந்தார் அப்படிங்கிற காரணத்தினால தான் மட்டும் பொய்யன் போல் இருக்குது அப்படின்ற எண்ணமே அவருக்கு இருக்குது. மேலும் Manickavasaga பெருமான் அரசனிடம் பொய் சொல்லியதாக அவருக்கு உள்ளுக்குள் ஏதேனும் ஒரு குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருந்திருக்க வேண்டும் போல் இருக்குது. இப்போ விச்சுக்கேடு பொய்க்கு ஆகாது அப்படின்னு என்னை இங்கே வைத்தாய் போல் இருக்குது அப்படிங்கிறாரு. இச்சைக்கு ஆனார் எல்லோரும் அப்படின்னா உன்னுடைய விருப்பத்திற்கு உரியவர்கள் எல்லோரும் வந்துன் தாழ் சேர்ந்தார், வந்து உன்னுடைய திருவடிகளை சேர்ந்து விட்டார்கள். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன், ஆனால் என்னை மட்டும் விட்டுட்டு போய்விட்டாய் நீ, அதனால நான் அச்சத்திலே ஆழ்ந்திடுகின்றேன், நான் இப்படியே இருந்து விடுவேனோ அப்படிங்கிற அச்சத்திலே இருக்கிறேன். நான் இந்த பிறவி பிணியிலிருந்து நீங்க முடியாமல் என்னை உன்னுடைய தாழ் சேர்க்காமல் இருந்து விடுவாயோ அப்படிங்கிற ஒரு அச்சத்திலே இருக்கின்றேன். ஆரூர் எம் பிச்சை தேவா, திருவாரூரில் எழுந்தருளி இருக்கின்ற பிச்சை தேவா. இங்கே இறைவனுக்கு பிச்சை தேவர் என்று ஏன் பெயர் வந்தது அப்படின்னா, தாருகவனத்து முனிவர்களிடம் இவர் பிச்சாடனர் கோலத்தில் போய் பிட்சை கேட்டார். அதனால பிச்சை தேவா அப்படிங்கிறாரு. என் நான் செய்கேன், நான் என்ன செய்யட்டும், என்னை நீ விட்டு விட்டு சென்று விட்டாயே, பேசாயே பேசு சிவபெருமானே பேசுவாய் அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ பேசாயே அப்படின்னு முடிஞ்சிருக்குது. அடுத்த பாடலுக்கு போகலாம். 82வது பாடல். பேசப்பட்டேன் நின் அடியாரில் திருநீரே பூசப்பட்டேன் பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன் இனி படுகின்றது அமையாதால் ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன் அடியேனே. அதாவது பேசப்பட்டேன் அப்படின்றாரு. நின் அடியாரால், உன்னுடைய சிவனடியார்களில் ஒருவன் என்று நான் பேசப்பட்டேன். திருநீரே பூசப்பட்டேன். இங்கே யார் திருநீர் பூசுகின்றார்னா இறைவன் தான். இவரை ஆட்கொண்ட பொழுது திருப்பெருந்துறையில் இவருக்கு அதாவது மெய்யாசிரியரால் திருநீர் பூசுவது என்பது மரபு. அதனால அவரால் திருநீர் பூசப்பட்டார். திருநீரே பூசப்பட்டேன். ஏன்னா இங்கு தானே பூசிக்கொள்ளவில்லை திருநீரை, இவர் தன்னுடைய ஆசானால் பூசப்பட்டார். அதனால திருநீரே பூசப்பட்டேன் அப்படிங்கிறாரு. பூதலரால் உன் அடியான் என்று ஏசப்பட்டேன். இந்த உலகத்தில் உள்ளவர்களால், பூதலர் என்றால் இந்த உலகத்தில் உள்ளவர்களால் உன் அடியார் என்று, உன்னுடைய அடியவன் என்று ஏசப்பட்டேன். அதாவது என்னை ஏசினார்கள். எதுக்காக ஏசினார்கள் இங்கே யோசிக்கணும். ஏன்னா அடியார்களை எல்லோரும் அவர்கள் ஏசவில்லை. இங்கே மாணிக்கவாசக பெருமான் அமைச்சு தொழில் புரிந்தார். அப்படி அமைச்சு தொழில் புரிந்துவிட்டு இவர் ஆண்டி கோலத்திலே இவர் சிவனடியார்களோடு சேர்ந்து விட்டதனால பிறர் அவரை ஏசி இருப்பார்கள் போல். அதனால ஏசப்பட்டேன். இனி படுகின்றதமையாவால், இனி நான் படுவதொன்றும் இல்லை, இந்த உலகத்தில் நான் பொருந்த மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஏனென்றால் இவருக்கு அதனால் ஏற்பட்ட துன்பம், ஏசப்பட்டதனால், உலகத்தவரால் ஏசப்பட்டதோடு கூட பல வகை துன்பங்கள் ஏற்பட்டது. மாணிக்கவாசக பெருமானுடைய கதையை நீங்கள் அறிந்திருக்கலாம். அரசர் இவர் மீது கோபம் கொண்டிருக்கிறார். அதனால இவரை சுடுமணலில் நிறுத்த, வைகையில் வெள்ளம் வர, பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் எல்லாம் இதை தொடர்ந்து வருகின்றது. அதனால இனி இந்த உலகத்தில் நான் பொருந்த மாட்டேன், ஏசப்பட்டேன், இனி படுகின்றது அமையாதால், இனி நான் இங்கே பொருந்த மாட்டேன். ஆசைப்பட்டேன் என உன் மீது நான் உன்னுடைய திருவடிகளை அடையவே ஆசைப்பட்டேன். ஆட்பட்டேன், உன்னால் ஆட்கொள்ளப்பட்டேன், ஒரு காலத்திலே ஆட்கொள்ளப்பட்டேன். உன் அடியேனே, நான் உன் அடியவன் தான் அப்படிங்கிறாரு. இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். அடியேனேன்னு முடிஞ்சிருக்குது. 81வது பாடல். அடியேன் அல்லேன் கொலோ, தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ, அடியாரானர் எல்லோரும் வந்துன் தாழ் சேர்ந்தார். செடிசேர் உடலம் இது நீங்க மாட்டேன் எங்கள் சிவலோகா, கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. பொருளை பார்க்கலாம். அடியேன் அல்லேன் கொலோ, நீ என்னை, உனக்கு நான் அடியவன் இல்லையோ அப்படின்னு கேட்கிறாரு. நான் அடியேன் அல்லேன் கொல்லோ, தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ, நீ என்னை ஆட்கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்கிறாரு. திருப்பெருந்துறையில் ஆட்கொண்டா இல்லையா, உன்னை என்னை அடியவனாக ஆட்கொண்டா இல்லையா, அப்படி இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அடியார் ஆனார் எல்லோரும் உன் வந்துன் தாழ் சேர்ந்தார். அங்கே சிவனடியார்கள் எல்லோரும் உன்னுடைய திருவடிகளில் சேர்ந்து விட்டார்கள், ஆனால் என்னை மட்டும் சேர்க்கவில்லை நீ. அப்போ செடி சேர் உடலம் இது நீக்க மாட்டேன், இந்த அப்படி நீ என்னை சேர்த்து கொள்ளவில்லை, அதனால் செடி சேர் உடலம் அப்படின்னா வினைக்கு ஆகிய இந்த உடம்பு, அதாவது இந்த உடல் இருக்கிற வரையில் நல்வினை தீவினை என்பது இதை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால இது வினைக்கு ஆன உடம்பு, இதை நான் நீக்க மாட்டேன், இதை நான் இன்னும் நீக்கவும் இல்லை. எங்கள் சிவலோகா, எங்கள் சிவலோகத்தில் உறைந்திருக்கின்ற பெருமானே, கடியேன், கடியென கடுமையானவன் நான், உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. உன்னை கண்ணாரனா இந்த கண்கள் குளிரும்படியாக, காணுமாறு காணும் வழி அறியவில்லையே அப்படிங்கிறாரு. உன்னை நான் எப்படி காண்பேன், கண்ணார காணுமாறு காணேனே அப்படிங்கிறாரு. இங்கே காணுமாறு காணேனே அப்படிங்கிறதுக்கு பல பொருள் சொல்லப்படுகிறது. உன்னை காணும் விதத்தில் நான் காணவில்லை, அதாவது இறைவனை காண்பதற்கு இந்த உடலிலே இருக்கின்ற உறுப்புகள், கண்மேந்திரியங்கள் இதெல்லாம் பயன்படாது, மெய்யுணர்வால் மட்டுமே காண வேண்டும். அதனால் உன்னை கண்ணார காணவில்லை, அதாவது காணுமாறு காணவில்லை, மெய்யுணர்வினால் நான் காணவில்லை அப்படிங்கிறாரு. இனி அடுத்த பாடல் 84வது பாடலுக்கு போகலாம். காணுமாறு காணேன் உன்னை அந்நாட்கண்டேனும் பாணே பேசி எந்தன்னை படுத்ததென்ன பரஞ்சோதி, ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன், ஏனா நிலா நாயினேன், என் கொண்டழுகேன் என் கொண்டெழுகேன் எம்மானே. காணுமாறு காணேன் அப்படின்னா உன்னை நான் காணும் வழியிலே காணவில்லை அப்படின்னு சொன்னார். இதற்கான பொருள் என்ன சொல்லப்படுகின்றது என்றால், சைவ சித்தாந்த மரபிலே இறைவனை காண்பதற்கு எந்த வழி சிறப்பானது அப்படின்னா பாசம், அதாவது இந்த உடலிலே இருக்கின்ற உறுப்புகளால் கருவிகளை கொண்டு காண்பது சிறப்பானது அல்லவா. பசு உயிர் தன்னை அறிவதும் சிறப்பானதில்லையா. பதி என்ற இறைவனை தன்னுடைய தலைவனாக கொண்டு இறைவனுடைய திருவடிகளை அறிய உணர்வதே மெய்யான காட்சி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாச பசுவினால் அல்லாமல் பதி என்கிற ஒன்றால் காண வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்படுது. இங்கே காணும் வழி காணேன் அப்படின்னு சொல்றாரு. உன்னை அந்நாட்கண்டேனும், உன்னை அப்பொழுது கண்டேன், அதாவது மெய்யுணர்வினால எப்படி என்றது திருப்பெருந்துறையில் அருளி செய்யும் பொழுது கண்டேன் அப்படிங்கிறாரு. பானே பேசி எந்தன்னை படுத்ததென்ன பரஞ்சோதி. ஆனால் இறைவன் அவரை என்ன சொல்லிவிட்டார்னா, நலமலி கோலமார் திரு பொதுவினில் வருக அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தில்லைக்கு வரும்படியாக சொல்லிட்டு அவரை மட்டும் விட்டு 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 போய்விடுகிறார்.
இவர் thiruvasagam த்தை இயற்ற வேண்டும் என்பது இறைவன் திருவுள்ள குறிப்பு. அதனால பானே பேசி அப்படின்னா இனிமையாக பேசி, இனிய சொற்களை பேசி என் தன்னை படுத்ததென்ன, என்னை உன் வசப்படுத்தி விட்டாய் அப்படிங்கிறாரு. பரஞ்சோதி அப்படின்னா ஒளி வடிவமான மேலான பொருளே, ஆணே ஆண் வடிவாகவும் இருக்கிறவன், பெண்ணே பெண்ணாகவும் விளங்குகிறவன், ஆர் அமுதே ஆர் அமுதம் போன்று இனிமையானவன், அத்தா தந்தையானவன், செத்தே போயினேன் நீ என்னை விட்டுவிட்டு போனதால் நான் இறந்து போனவன் போல ஆனேன், செத்தே போயினேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா செத்து போனால் திரும்பவும் பிறவி வரும், அப்போ பிறவி என்பது பிணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் செத்தே போயினேன் என்று எனக்கு பிறவி பிணியிலிருந்து நீக்கமில்லையே என்று வருந்துகிறாரு. ஏன் நான் இல்லா நாயினேன், ஏன் அப்படிங்கிறதுக்கு பொருள் திருவருள். அந்த திருவருள் இல்லாததனாலும் எனக்கு நாணம் இல்லை, வெட்கம் இல்லாமல், அதாவது உன்னை அடைய முடியாமல் இருக்கின்ற நான் வெட்கம் இல்லாத நாய் போன்றவனானேன். என் கொண்டெழுகேன், எதை பற்றுக்கோடாக கொண்டு நான் எழுவேன் அப்படிங்கிறாரு. எம்மானே என்னுடைய தலைவனே அப்படிங்கிறாரு. இனி அடுத்த பாட்டு 85வது பாட்டுக்கு போகலாம். மானேன்னு முடிந்தது. அடுத்த பாட்டு மானேர் நோக்கி உமையாள் பங்கா மறை ஈரறியா மறையோனே தேனே அமுதே சிந்தைக்கு அறியாய் சிறியேன் பிழை பொறுக்குங் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுகப் போனார் அடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. பொருளை பார்க்கலாம். மானேர் நோக்கி உமையாள் பங்கா, அதாவது மான் போன்ற அழகிய பார்வையை உடைய உமையவளை இடபாகத்திலே கொண்டிருக்கின்ற ஈசனே அப்படின்னு பொருள். மறை ஈறு அறியா அப்படின்னா வேதங்களின் முடிவும் அறிய முடியாத மறையோனே, மறையோன் அவனே வேத வடிவாக இருக்கின்றவன், அதனால் மறையோன். மறையை அவன் மகேந்திர மலையில் அருளி செய்தவன், அதனால் மறையோன். அந்த மறைகள் வேதங்கள் இறுதியும் இவனை அறிய முடியாது. தேனே தேன் போன்றவனே, அமுதம் போன்றவனே, சிந்தைக்கு அறியாய், சிந்தைக்கு அப்படின்னா மனதிற்கும் எட்ட முடியாத அரியவனே. சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே, நான் சிறியவன், என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ளக்கூடிய தலைவனே. இங்கே சிறியோர் செய்த சிறு பிழையெல்லாம் பெரியோராகி பொறுத்தல் கடனே அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இருக்குது. அதனால இறைவனை நான் என்ன பிழை செய்தாலும் நீ பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற குறிப்பை வைக்கிறார் இவர். சிறியேன் பிழை பொறுக்கும் கோனே சிறிதே கொடுமை பறைந்தேன், நான் என்ன செய்தேன், ஒரு கொடுமை பறைந்தேன் அப்படிங்கிறாரு. இங்கே இவர் பொய்யன் அப்படி பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. பறைதல் அப்படின்னா சொல்லுதல், கொடுமை பறைந்தேன் அப்படின்னா பொய்யை சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு தான் பொய்யன் என்பதையே திரும்ப சொல்லுகிறாரு. கொடுமை பறைந்தேன் அப்படிங்கிறாரு. இங்கே சில இடங்கள்ல குறிப்பில் இவர் சிவனடியார்கள் எல்லோரும் இறைவன் தன்னுடைய திருவடிகளிலே சேர்த்து கொள்ளும் பொழுது சற்றே தயக்கத்தின் காரணமாக இவர் பின்னாடியே போகலை, அதனால கொடுமை பறைந்தேன் அப்படின்னு இங்கே குறிப்பிடுகிறார் அப்படின்னு உரை எழுதியிருக்கிறாங்க. சிவமாநகர் குறுக போனார் அடியார் எல்லோரும் சிவமாநகர் குறுக உன்னுடைய திருவடிகளிலே இணைந்து உன்னுடைய சிவலோகம் சென்று அடைந்தார்கள். நான் மட்டும் போகலை, யானும் பொய்யும் புறமே போந்தோமே, நானும் என்னுடைய பொய்யும் உன்னுடைய கழலுக்கு புறம்பாக சென்று விட்டோமே அப்படிங்கிறாரு. உன்னிலிருந்து புறம்பே சென்று விட்டோம் அப்படிங்கிறாரு. புறமே போந்தோமே போந்தோம்னு முடியுது. இனி அடுத்து 86வது பாடல். புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வன்மை பெற்றேன் யான் அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார் சிறவே செய்து வழிவந்து சிவனே நின் தாழ் சேர்ந்தாரே. புறமே போந்தோம் பொய்யும் யானும், நான் பொய்யும் நானும் உன்னிலிருந்து புறம்பாக போய்விட்டோம். மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வன்மை பெற்றேன், நான் அதனால உன் மீது உண்மையான அன்பு பெற வலியவனாக இல்லாத நிலையை நான் பெற்றேன், அல்லா வண்ணம் பெற்றேன் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட நிலையை நான் அடைந்தேன். நான் என்ன நிலையை அடைந்தேன்? அதாவது உன் மீது மெய்யன்பு கொண்டு உன்னை பெற வல்லவனாகிய அந்த நிலையை நான் பெறவில்லை, மெய்யன்பு கொள்ளும் நிலையை பெறவில்லை அப்படிங்கிறாரு. அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்று அறியாதார், உன்னை சேர்ந்த சிவனடியார்கள் எல்லோரும் முற்றிலும் உன்னை அன்றி வேறு எந்த பற்றுக்கோடு உன்னுடைய நினைப்பிலே தான் இருந்திருக்கிறாங்க. அதனால அவர்கள் மற்றொன்று அறியாதார், வேறு எதுவும் அறிய மாட்டார்கள். சிறப்பாக உன்னை வழிபாடு செய்து, அதாவது மனமொழி மெய்யினால் உன்னை வழிபாடு செய்தார்கள் அவர்கள். சிறவே செய்து வழிவந்து சிவனே நின் தாழ் சேர்ந்தாரே, நல்ல வழியிலே வந்து உன்னுடைய தாள்களை சேர்ந்தார்கள். ஆனால் நான் மட்டும் அப்படி சேரவில்லை என்னுடைய பொய்யின் காரணமாக. இந்த மாய பொய் என்பது சில சமயங்களிலே இந்த மாய உலகத்தை குறிக்குது. அதனால இந்த உலகத்து மாயையிலே சிக்கி கொண்ட நான் உன்னுடைய தாழை சேரவில்லை அப்படிங்கிறது பொருளாக இருக்குது. அடுத்து 87வது பாடல். இங்கே எதுல முடிஞ்சது? சேர்ந்தாரே அப்படின்னு முடிஞ்சது. இங்கே தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாழினை அன்பு பேரா உலகம் புக்கார் அடியார் புறமே போந்தேன் யான் ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தாங்கு உன் தாழினை அன்புக்கு ஆறா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே. பொருளை பார்க்கலாம். தாராய், தாராய்னு சொன்னா மாலையை அணிந்தவன், கொன்றை மாலை அணிந்தவன் ஒரு பொருள் இருந்தாலும் இங்க அப்படி சொல்லலை. தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாழினை அன்பு, உன்னுடைய திருவடிகளின் மீது அன்பினை தாராய், எனக்கு அன்பு ஏற்படும்படியான நிலையை கொடுப்பாய். தாராய் உடையாய், எல்லாம் உடையவனே, அடியேற்கு எனக்கு உன் தாழினை, உன்னுடைய திருவடி தாழ் இணை கொடுப்பாய். அன்பு, அதாவது அன்பு மீதூர உன்னுடைய திருவடிகளை கொடுப்பாய். பேரா உலகம், அப்படி பேரா உலகம்னா போனா திரும்பி வர முடியாத உலகம், அதுதான் சிவலோகம்.
பேரா உலகம் புக்கார் அடியார், சிவனடியார்கள் எல்லோரும் மீண்டு வர முடியாத சிவலோகம் சென்று விட்டார்கள். புறமே போந்தேன் யான், நான் மட்டும் உன்னுடைய திருவடிகளுக்கு புறம்பாக போய்விட்டேன். புறமே போந்தேன் யான். எப்படின்னா ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தாங்கு. ஊரா மிளைக்க அப்படின்னா ஊரிலே உள்ள பசுக்கள் எல்லாம் கனைக்கும். அதை கனைக்க கேட்டு இந்த குருட்டு பசு தானும் கனைப்பது போல. இங்கே எப்பொழுது பசுக்கள் கனைக்கும் அப்படின்னா, இப்போது மேய்ச்சல் மேய்ப்புலத்துக்கு செல்லும். அப்படி செல்லும் பொழுது சென்று விட்டு மேய்ச்சல் முடிஞ்சிட்டு திரும்பி வரும். திரும்பி வந்து தன்னுடைய இல்லம் திரும்பி தான் எப்பொழுதும் இருக்கிற இடத்துக்கு வந்த உடனே கனைக்குமா. அப்படி தனக்கு செல்ல வேண்டிய இடம் வந்து விட்டது அப்படின்னு அந்த பசுக்கள் கனைக்க கேட்டு, இந்த குருட்டு பசு இருக்கு இல்லையா, அதுக்கு இடம் தெரியாது, இதெல்லாம் கனைக்கவே அதுவும் கனைக்குமா. அதே போல இந்த சிவனடியார்கள் எல்லோரும் இந்த இறைவன் மீது அன்பு கொண்டு, அவர்கள் பக்குவம் அடைந்தவர்கள், அன்பு கொண்டு அவனுடைய புகழை பாடி அவனை வழிபட்டு அவனுடைய திருவடிகளை அடைய வேண்டும்னு போறாங்க. அதை பார்த்து நானும் உன் மீது அன்பு கொண்டேன். அதாவது ஊரா மிளைக்க குருட்டு, நானும் குருடன், பக்குவம் இல்லாதவன், நானும் உன் மீது அன்பு கொண்டு உன்னை அடையலாம் என்று நினைத்து விட்டேன் அப்படிங்கிறாரு. ஊரா மிளைக்க குருட்டா மிளைத்தாங்கு தாளிணை அன்புக்கு ஆறா அடியேன். உன்னுடைய இரண்டு திருவடிகளின் அன்புக்கு ஆறா அடியேன், பக்குவம் இல்லாத நான் அயலே மயல் கொண்டு அழுகேனே. புறமே இருந்து மயல் கொண்டு நான் இந்த உலகத்தின் மீது மயக்கம் கொண்டு அழுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உன்னுடைய திருவடிகளை அடைய முடியாமல் அவர்கள் எல்லோரும் சேர்ந்தார்கள், தகுதி உடையவர்கள், பக்குவம் உடையவர்கள். அதை கண்டு நானும் அப்படி செல்ல முடியும் அப்படின்னு நினைத்து நானும் வந்துவிட்டேன். ஆனால் எனக்கு இன்னும் உன்னுடைய திருவடி தாள் கிடைக்கல, நான் மயக்கம் கொண்டு அழுகின்றேன் அப்படிங்கிறாரு. அடுத்து 88வது பாடலுக்கு போகலாம். அழுகேன் நின்பால் அன்பாய் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பாட்டுக்கு பொருளை பார்க்கலாம். அழுகேன், இங்கே அழுகேன் அப்படின்னு சொன்னா வெறும் அழுகை இல்லை, இறைவன் மீது அன்பு கொண்டு கசிந்து உருகி அழுவது. அதை அடைய முடியவில்லை, தன்னிடமுள்ள குற்றம் குறைகளை எண்ணி அதை அடைவதற்காக உள்ளம் கசிந்து நெகிழ்ந்து அழுவது. அப்படி அழுகேன் நின்பால் அன்பாம், அதுவும் நான் எப்படி அழவில்லை அப்படிங்கிறாரு. நின்பால் அன்பா மனமாய், உன் மீது மனம் முழுவதும் அன்பு கொண்டு அழலை. அதாவது அழுதேனானா உன் மீது முழுக்க அன்பு கொண்டு அழவில்லை. அழல் சேர்ந்த மெழுகே அன்னார், அவர்கள் எல்லோரும் எப்படின்னா சிவனடியார்கள் எல்லோரும் அழல் சேர்ந்த மெழுகு போல, அதாவது நெருப்பிலே இட்ட மெழுகு போல உருகி கரைந்தார்கள். அதோடு சேர்ந்து விடும், நெருப்பிலே மெழுகு உருகி கரைந்து கலந்து விடும். அப்படி இல்லை நான்.
அன்னார் அப்படிப்பட்டவர்கள் மின்னார் பொன்னார் கழல் கண்டு, மின்னலை போன்ற உன்னுடைய பொன்னை போன்ற திருவடிகளைக் கண்டு தொழுதே உன்னை தொழுது உன்னை தொடர்ந்தார், உன்னை தொடர்ந்து சென்றார்கள். தொடர்ந்தாரோடும் தொடராதே, அப்படி நான் அவங்களோட தொடர்ந்து போகாம பழுதே பிறந்தேன், வீணாக பிறந்திருக்கின்றேன். என் கொண்டு உன்னை பணிகேனே, எதை கொண்டு உன்னை நான் பணிவேன் அப்படிங்கிறாரு. இறைவனை எதை கொண்டு பணிவேன் அப்படின்னு இங்கே கேள்வி கேட்கிறாரு. இங்கே இறைவனை பணிவதற்கு பாடல்களா அல்லது பூமாலை சாத்தி பணிவதா? அதெல்லாம் இல்லை. மாணிக்கவாசக பெருமான் அவன் மீது அன்பு கொண்டு கசிந்து அழுது அதை கொண்டுதான் அவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அடுத்து பணிகேனேன்னு முடியுது. அடுத்து 89வது பாடல். பணிவார் பிணி தீர்த்தருளி பழைய அடியார்க்கு உன் அணியார் பாதங் கொடுத்தி அதுவும் அரிதென்றால் திணியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்து ஒல்லை தாராய் பொய் தீர் மெய்யானே. இங்க பணிவார் பிணி தீர்த்தருளி அப்படின்னா உன்னை பணிகின்றவர்கள், சிவனே உன்னை பணிகின்றவர்கள் பிணி, அவர்களுடைய பிறவி பிணியையும் மற்ற எல்லா பிணிகளையும் தீர்த்து அருளி, அவர்களை தீர்த்து அருள் செய்து பழைய அடியார்க்கு உன், அப்படி செய்கின்ற பழமடியார்களுக்கு உன்னுடைய அணியார் பாதம் கொடுத்தி, உன்னுடைய அழகிய பாதத்தை நீ கொடுத்தாய், திருவடி காட்சி கொடுத்தாய். அதுவும் அரிதென்றால் அதுவே அரிய விஷயந்தான், அரிய செயல்தான். ஆனால் நான் எனக்கு திணியார் மூங்கில் அணையேன், நான் எப்படிப்பட்டவன்னா கெட்டியான திணியார் மூங்கில் அணையேன், மூங்கிலை போன்றவன். மூங்கிலில் ரெண்டு வகை இருக்குதான். அதாவது ஒன்று குழையும், குழையிற மூங்கில் வளையக்கூடியது, ஆனால் அதை வளைக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வளையக்கூடியவனாக நான் இல்லை, திண்மையாக. அதாவது இங்கே பல இடங்களிலே கல்மனம் அப்படின்னு சொல்கிறாரு, இரும்பு நெஞ்சம் அப்படிலாம் சொல்கிறாரு. இங்கே திணியார் மூங்கில், அப்போ என்ன குழையவில்லை, இந்த மூங்கிலை என்னதான் செய்கிறது? அதை வினையை பொடியாக்கி, அந்த மூங்கிலை என்ன செய்ய முடியும்? பொடியாக தான் ஆக்க முடியும், அது குழையாது. அதனால் அது நெருப்பில் இட்டாலும் பொடியாகத்தான் போகும். அதனால் என்னுடைய வினையை பொடியாக்கி, என்னுடைய நல்வினை தீவினை எல்லாவற்றையும் நீ பொடியாக ஆக்கி அழித்து தனியார் பாதம், உன்னுடைய குளிர்ச்சி பொருந்திய, தனியார் என்ற குளிர்ச்சி பொருந்திய பாதம், பாதத்தை வந்து ஒல்லை தாராய், வந்து விரைவாக எனக்கு தருவாய். பொய் தீர் மெய்யானே, பொய்களை தீர்க்கக்கூடிய மெய்ப்பொருளானவனே அப்படின்னு சொல்றாரு. இங்கே பல இடங்களிலே தன்னை பொய்யன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாணிக்கவாசக பெருமான் இந்த இடத்திலே வினை உள்ள தன்னை அவர் திணியார் மூங்கில், கெட்டியான மூங்கிலை போல அப்படின்னு நினைத்து கொள்கிறாரு. வினையை பொடியாக்குவது போல, அந்த மூங்கில் எப்படி பொடியாக்குவது போல தன்னுடைய வினைகளை பொடியாக்கி, அதாவது பொய்களை எல்லாம் இறைவன் அழிக்க வேண்டும் அப்படின்னு பொருள். அழித்து என்னை மெய்ப்பொருளான நீ உன்னுடைய பாதத்தை கொடுத்து என்னை சேர்த்துக்கொள் அப்படின்றது தான் இதோடைய பொருள். இங்கே மெய்யானே அப்படின்னு முடியுது. 90வது பாடலுக்கு போகலாம். இங்கே மெய்யானே அப்படின்னு முடிஞ்சாலும் இங்கே யானே பொய், அடுத்த பாட்டு அப்படி ஆரம்பிக்குது. யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்துருமாறே. இங்கே யானே பொய், இங்கே மாணிக்கவாசக பெருமான் தன்னை குறிப்பிடுகிறார். நான் பொய் அப்படின்றாரு. என் நெஞ்சம் பொய், என் நெஞ்சும் பொய்யானது, என் அன்பும் பொய், என்னுடைய அன்பும் பொய்யானது. ஆனால் வினையேன், இதெல்லாம் எதனால? என்னுடைய தீவினை காரணமாக, என்னுடைய வினையின் காரணமாக. அதனால நல்வினை தீவினை எல்லாமே காரணம். இங்க வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே, கசிந்து உருகி உன்னை அடைய வேண்டுமென்று மனம் உருகி அழுதால் உன்னை பெறலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. தேனே அமுதே, தேன் போன்றவனே, அமுதம் போன்றவனே, அமுதே கரும்பின் தெளிவே, கரும்பின் சாறு போன்றவனே, இனிமையானவனே, தித்திக்கும் மானே, தித்திக்கின்ற பெருமானே, எங்கள் பெருமானே, அருளா எனக்கு நீ அருள் புரிய வேண்டும். அடியேன் உன்னை வந்துருமாறே, நான் உனது அடியவனாகிய நான் உன்னை அடையும்படியாக நீ அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆக இங்கே இறைவனை திருவடிகளைச் சேர்ந்து ஆனந்த பரவச நிலை அடைந்து இறைவனை அடைய வேண்டும் என்று மாணிக்கவாசக பெருமான் உருகி பாடுகிறார் இந்த பகுதியிலே. இந்த திருச்சதகம் பகுதி இன்னும் 10 பாடல்கள் தொடரும். திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.